வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா tenkasi மாவட்டம் புளியங்குடி பக்கத்தில் வந்து ஒரு 220 அடி ஆழ borewell க்கு வந்து 3 HP solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணி நம்ம போட்ட சொல்ல சொந்தமான ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
tenkasi மாவட்டத்தில் ராமநாதபுரம்ன்ற கிராமத்தில் இருந்து கேடெச் solar கம்பெனிக்காரங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து ஒரு விவோ சார் மூலியமாக கான்டாக்ட் பண்ணோம். அதில் கான்டாக்ட் பண்ண உடனே சீக்கிரம் வந்து என்னென்னு பார்த்து மறுநாள் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. நாங்கள் எதிர்பார்த்தத விட தண்ணி ரொம்ப அதிகமாகவே விழுந்துச்சு. 3 HP மோட்டாரில் நல்லா தண்ணி ஃபுல்லாகவே குழாய் ஃபுல்லாக விழுந்துச்சு. ஒர்க்கு க்ளீனாக இருந்துச்சு. ஒர்க் வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் முடிச்சிட்டாங்க. ஒர்க் பார்த்தவங்க எல்லாமே நல்ல பசங்க, நல்லா தான் வேலை பார்த்தாங்க.
கஸ்டமர் சொன்ன ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் solar water pump வந்து விவசாய இடங்கள்ல அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். borewell மற்றும் கிணறுகளுக்கு அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 220 அடி ஆழ borewell க்கு வந்து 3 HP water pump installation பண்ணி 1.5 இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் அமைச்சு கொடுத்துருந்தோம். அது போக பார்த்தீங்கன்னா இடி தாங்கி எர்த்திங் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பயன்படுத்தி கொடுத்துருந்த மோட்ரு அண்ட் டிரைவ் பார்த்தீங்கன்னா PMSM technology forum பிராண்டில் உரிய மோட்ரு அண்ட் டிரைவு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்டி மோட்டருக்கு, பேனலுக்கு 25 வருஷம் வாரண்டி, டிரைவுக்கு 3 வருஷம் வாரண்டி. இதில் வந்து உங்களுக்கு மொபைலில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது, போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகுறதுன்னு இப்படி எல்லா ஃபெசிலிட்டியோட நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்கள் இடங்கள்லேயே solar water pump நல்ல முறையில் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தனாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் நேரடியாக உங்கள் இடங்களை விசிட் பண்ணி solar water pump நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது தண்ணியோட அவுட்புட் டெலிவரி பாருங்க. அது போக வந்து இதுதான் நம்மளோட டிரைவு, ஃபோரம் டிரைவு. இந்த டிரைவுக்கும் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். தமிழ்நாட்டிலே அதிகப்படியான மோட்டருக்கும் டிரைவுக்கும் வாரண்டி கொடுக்குற ஒரே கம்பெனி பார்த்தீங்கன்னா கேடெக் solar. ஒரு தரமான solar water pump நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணி solar water pump நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இது 3 HP 200 அடியிலிருந்து வந்தக்கூடிய தண்ணியோட அளவு. Thank you friends.